வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடித்தமான புத்தக அலமாரி நிகழ்ச்சி.
நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி, நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி.
வழக்கமா எல்லார் வீட்லயும் புத்தக அலமாரியில புத்தகங்கள் அழகா வரிசையா அடுக்கி இருக்கும். ஆனா நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்மோட புத்தக அலமாரியில அடுக்கி வைக்கப்பட்டிருக்க புத்தகங்களை பிரிச்சு பார்த்து அதுக்குள்ள என்ன இருக்கு ஏது இருக்கு அப்படின்னு தான் பார்க்க போறோம். புத்தக அலமாரி நிகழ்ச்சியில அற்புதமான ஒரு புத்தகத்தை நமக்கு அறிமுகம் செய்யறதுக்காக இன்னைக்கு புத்தக அலமாரி பகுதியில ஒரு அற்புதமான ஆளுமை வந்திருக்காங்க. மறிக்குழுந்து, மத்தாப்பு குச்சிகள், அசோகவனத்து பாஞ்சாலிகள் போன்ற நூல்களின் ஆசிரியர் பாரதி பைந்தமிழ் சுடர், கலைஞர் கவிச்சுடர், இலக்கிய ஆளுமை, நட்சத்திர கவிஞர், மகாகவி பாரதி, பாவரசு பாரதி சுகுமாரன், தமிழினியால், பூவையர் பாமணி, கவிமுகில், சித்திரை கவி, சிவநேய செல்வர், சிறுகதை சுடர் போன்ற பல்வேறு அமைப்புகள் வழங்கிய பல்வேறு விருதுகளுக்கு சொந்தக்காரர், எழுத்தாளர், பேச்சாளர், சிறந்த தொகுப்பாளர், தமிழ் நேசகர், புதுச்சேரியைச் சேர்ந்த கவிஞர் மாலதி ராமலிங்கம் அவர்கள் தான் வந்திருக்காங்க. நேயர்களே, நானும் உங்களை மாதிரியே ஆர்வத்தோட காத்துட்டு இருக்கேன் எந்த புத்தகத்தை பத்தி பேச போறாங்க அப்படின்னு. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
பட்டாம்பூச்சி பண்பலை நேயர்களுக்கு வணக்கம். பழங்காசுகளை அறிவோம் எனும் நூலை பற்றிய விமர்சனத்தை நேயர்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். பழங்காசுகளை அறிவோம். வரலாறு என்றாலே நமக்கு சுவாரஸ்யம் பிறந்துவிடும். நம் முன்னோர்கள் வாழ்வியல் முதல் அனைத்து கூறுகளையும் இலக்கிய பாடல்கள், கதைகளின் முதலானவற்றின் மூலமும் வரும் தலைமுறைகளுக்கு விட்டுச் செல்கிறார்கள். அணு முதல் அண்டம் வரை பற்றிய அனைத்தும் அவற்றுள் அடக்கம் என்பது மெய்யாகும். இயல்பிலேயே நம் தமிழ்ச் சமூக மரபணுக்களில் கதைகள், வரலாறு சார்ந்த கதைகள், வரலாற்று நிகழ்வுகள் முதலானவற்றை ஆர்வத்துடன் கேட்டு உட்கிரகிக்கும் பண்பு உள்ளது என்பது யாவரும் அறிந்ததே ஆகும். அத்தகைய ஆர்வமும் உழைப்பும் சேர்ந்த ஒருவரால் உருவாக்கப்பட்ட ஒரு ஆவண புத்தகம்தான் பழங்காசுகளை அறிவோம். நூலாசிரியர் பற்றிய குறிப்பினை காண்போம். புதுச்சேரியைச் சேர்ந்தவர் இந்நூலின் ஆசிரியர் திருமிகு த ந கோபிராமன் அவர்கள். புதுச்சேரியில் தொண்டை மண்டல நாணயவியல் கழகம் என்ற அமைப்பு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கப்பட்டதாகும். இந்த கழகம் திருமிகு த ந கோபிராமன் அவர்களால் நிறுவப்பட்டதாகும். மேலும் தொல்புதையல் காலாண்டிதழின் நிறுவனர் மற்றும் ஆசிரியராகவும் இவர் உள்ளார். இவ்விதழானது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. புதுச்சேரி வரலாற்றுச் சங்கம் என்ற அமைப்பு நூறு ஆண்டுகளை கடந்து வரலாறு படைத்து வருகிறது. இச்சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டதாகும். இந்திய அளவில் வேறெங்கும் தோன்றுவதற்கு முன்னர் பிரெஞ்சியர்களால் தோற்றுவிக்கப்பட்ட மிக பழமையான வரலாற்று சங்கமாகும். பிரெஞ்சு இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இந்தியாவுடன் இணைக்கப்பட்ட பிறகு பிரெஞ்சிந்திய வரலாற்றுச் சங்கம் புதுச்சேரி வரலாற்றுச் சங்கம் என பெயர் மாற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதன் முதலில் இதிலிருந்து ஒரு இதழ் வெளியிடப்பட்டது. இது புதுச்சேரி வரலாற்றுச் சங்கத்தின் இதழாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் நடக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை இதுவரை இருபத்தி ஆறு இதழ்கள் வெளியாகியுள்ளன. இந்த புதுச்சேரி வரலாற்றுச் சங்கத்தின் பொருளாளராக பழங்காசுகளை அறிவோம் எனும் இந்த நூலாசிரியர் உள்ளார். தொண்டை மண்டல நாணயவியல் கழகம் என்பது சேகரிப்பு கலையை வளர்க்க ஊக்குவிக்க நோக்கமும் குறிக்கோளும் கொண்டதாகும். அதன் செயல்பாடுகளில் ஒன்றாக இக்கழகத்தின் வழியே தொல்புதையல் காலாண்டிதழ் வெளியாகிறது. தொல்புதையல் இதழில் இடம்பெறும் செய்திகள், கட்டுரைகள், பலவிதமான பழம்பொருட்கள் பற்றிய விவரங்கள் இன்னும் பல என யாவும் நம் பழம்பெருமைகளை படங்களுடன் பறைசாற்றக்கூடியதாக இருக்கிறது. அதன் உள்ளடக்கம் யாவும் நம் முன்னோர்களின் வரலாற்று தடங்கள் பற்றியதே ஆகும். தொல்புதையல் இதழில் வெளியான பழங்காசுகளை அறிவோம் என்ற கட்டுரை தொடரின் தொகுப்பே இந்நூலாகும். இது ஆசிரியரின் இரண்டாவது நூல். இந்நூலில் நாம் படித்தறிய வேண்டிய வரலாற்று உண்மைகளும் ஆச்சரியங்களும் பொதிந்து கிடக்கின்றன என்பது மிகையில்லை. அதனை இந்த நூலில் உள்ள அணிந்துரை மற்றும் வாழ்த்துரை மூலமும் அறியலாம். இந்நூலிற்கு அணிந்துரை வழங்கியவர்களில் ஒருவர் புதுச்சேரி அரசு மேனாள் பள்ளிக்கல்வி இணை இயக்குனர் அ. ராமதாசு அவர்கள். இந்நூலை பற்றி எழுதிய அணிந்துரையில் நாணயங்கள் பற்றிய அளவற்ற விவரங்களையும் விளக்கங்களையும் அனைவரும் படித்து புரிந்து கொள்ளும் வகையில் ஆர்ப்பாட்டம் இல்லாத எளிய மொழியில் நடையில் வெளியிட்டிருக்கும் திருமிகு த. ந. கோபிராமன் அவர்களுக்கு நம் பாராட்டையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்வதோடு அவரை ஊக்குவிக்கும் வகையில் நூலை வாங்கி படித்து இன்புறுவோம் என்று பாராட்டி வாழ்த்தியுள்ளார். புதுச்சேரி வரலாற்று சங்கத்தின் காப்பாளர் மற்றும் புரவலரான மருத்துவர் நல்லாம் அவர்கள் வாழ்த்துரை வழங்கியுள்ளார். அவருடைய வாழ்த்துரையில் நாணயவியலில் அவருடைய ஆர்வத்தையும் செயல்பாட்டையும் பாராட்டி புதுச்சேரி வரலாற்று சங்கம் தனது நூற்றாண்டு விழாவில் நாணய செம்மல் என்ற பட்டத்தை வழங்கி சிறப்பித்தது என்று நூலாசிரியரை பற்றி குறிப்பிட்டுள்ளார். மின்னணுவியல் மற்றும் தகவல் தொடர்பு பொறியியல் துறையின் பேராசிரியர், புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் மேனாள் துறை தலைவர் மற்றும் இயக்குனர் முனைவர் க. நாகராஜன் அவர்களின் அணிந்துரையில் நாணயம் என்னும் ஒற்றை பொருளை மட்டும் எதிர்பார்த்து வாசித்த எனக்கு எதிர்பாராத பல பரிமாணங்களை இந்நூல் அருளியது என்று தன் அனுபவத்தை பகிர்ந்துள்ளார். மேலும் எளிய மொழியில் இந்த நூல் எழுதப்பட்டுள்ளது என்றும் ஒரு சிறப்பு ஆய்வு நூலுக்கான இறுக்கம் இதில் இல்லை என்பதையும் குறிப்பிட்டுள்ளார். சேகரிப்பு கலையை வளர்க்கும் எண்ணத்தில் திரட்டிய பல்வேறு வரலாற்று விவரங்களும் விளக்கங்களுடன் கூடிய இந்த புத்தகத்தின் முன்னுரையில் கவன ஈர்ப்பு செய்யும் ஒரு வாக்கியம் உள்ளது. ஒவ்வொரு பழைய காசும் ஒரு வரலாற்றை தன்னுள் அடக்கிக் கொண்டுள்ளது என்பதே அதுவாகும். பழங்காசுகளை தொகுத்து வைப்பதும் வரலாற்று சான்றுகளை தொகுத்து வைப்பதை போன்றதாகும் என்று குறிப்பிட்டுள்ளார் ஆசிரியர். இது பழம்பெருமை பேசுவதற்கு மட்டும் இல்லை, வேறு என்னென்ன என்பதை இப்புத்தகத்தை படித்தால் அறியலாம். ஆதி மனிதனை பற்றி தொடங்கி உலக நாடுகள் பலவற்றில் காசுகளின் தோற்றம், பண்டமாற்று முறை எவ்வாறு இருந்தது என்று விவரிக்கிறது இந்நூல். இதன் மூலம் எந்தெந்த பொருட்கள் பண்டமாற்று முறைக்கு பயன்படுத்தப்பட்டன என்பதையும் நாம் அறியலாம். காசுகள் குறித்த சொல்லாடல், பயன்படுத்தப்பட்ட உலோகங்கள், அதன் வடிவங்கள், எடை, விட்டம், முத்திரைகள், குறியீடுகள், கடவுளரின் வடிவங்கள், மனித உருவங்கள், அஃறிணை வடிவங்கள், காசுகளில் இருக்கும் சின்னங்கள், தமிழ் தொல் எழுத்துகள் என இப்படி பல்வேறு கூறுகள் பற்றி விளக்கி எழுதியுள்ளார் இந்நூலாசிரியர். எந்தெந்த நாடுகள் காசுகள் குறித்த வழக்கங்கள் எவ்வாறு இருந்தன என்பதுடன் அது குறித்த வரலாறும் நமக்கு அறியத் தருகிறார். இந்நூலில் சங்ககால சேர, சோழ, பாண்டிய மன்னர்கள், மலையமான்கள், பல்லவர்கள் உட்பட முகலாயர்கள் மற்றும் கிழக்கிந்திய கம்பெனி காலம் வரை விவரங்கள் கிடைக்கின்றன. தொடர்புடைய ஆட்சி காலத்தை பற்றிய விவரங்களும் இருக்கின்றன. இப்படி நாணயங்களின் வழியே உலக வரலாற்றினை, இந்திய வரலாற்றினை, தமிழக வரலாற்றினை, புதுச்சேரி வரலாற்றினை வெளிக்கொணர்ந்து செய்திகளை தருகிறார் ஆசிரியர். இந்நூலின் பிற்பகுதியில் பின் இணைப்புகளாக பழங்காசுகள் குறித்த சில கட்டுரைகள் வெவ்வேறு தளங்களில் வெவ்வேறு ஆளுமைகள் எழுதியவைகளும் இடம்பெற்றுள்ளன. மேலும் நூற்று தொன்னூற்றி மூன்று நாடுகளின் பெயர்களும் நாணயங்களின் பெயர்களும் இந்நூலில் பட்டியலிடப்பட்டுள்ளது. நம் வரலாற்று ஆவணங்களில் முக்கியமான ஒன்றாக இந்த படைப்பு இடம்பெறும் என்பதில் பெருமையும் மகிழ்வும் அடைகிறோம். இது போன்ற படைப்புகள் இன்னும் வெளிவரட்டும். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. நெஞ்சார்ந்த வணக்கங்களுடன் கவிஞர் மாலதி ராமலிங்கம், புதுச்சேரி. வணக்கம்.
நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது வழங்கியவர்
புத்தக அலமாரி. புதுச்சேரி கவிஞர் மாலதி ராமலிங்கம் அவர்கள்.
இது ஒரு பட்டாம்பூச்சி எஃப்எம் தயாரிப்பு. மீண்டும் அடுத்த வாரம் இதே நாள் இதே நேரம் சந்திப்போம். நன்றி.
போடுறா போடுறா.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல கலக்கலா ஒரு புத்தக அறிமுகம். வாங்க வாங்க வந்துட்டே இருங்க.
போடுறா போடுறா.
என்னங்கண்ணா போன் பண்ணா ரிங் போயிட்டே இருக்குது, எடுக்க மாட்டேறீங்க. எடுக்காம என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க?
அம்மனி போன் பண்ணியாக்க பார்க்கவே இல்ல சாமி. அது நம்ம கவிஞர் மஞ்சுளா பாரதி கணேசன் அவி எழுதின கவிதை வனப்பூக்கள்ங்கிற நூத்தம்பது ரூபாய்க்கு ஒரு கவிதை புக் வந்திருக்குதுன்னு அதை படிச்சுட்டு இருக்கிறேன்.
ஓ, கவிதையான பூக்கள்ங்களா? சூப்பருங்கண்ணா. இது எங்க வாங்குறதுங்க?
நீயே போய் தேடி புடிச்சு வாங்குறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டு.
சரிங்க,
அந்த கவிஞர் மஞ்சுளா பாரதி கணேசனோட போன் நம்பர் சொல்ற குறிச்சுக்கோ.
சொல்லுங்க.
தொண்ணூத்தாறு சைபர் சைபர் இருபத்தொன்னு ஐம்பத்தி நாலு நாப்பத்தி ஏழு கண்ணோ.
இது எப்ப பாரு ஒரே வேகம் தான் உங்களுக்கு. நான் சொல்றேன் பாருங்க, nine six double zero two one five four four seven. சரிதானுங்க?
அதேதான் அதேதான் அதேதான்.
சரிங்க, அவங்களுக்கு போன் பண்ணி நானும் ஒரு புக்கு கேக்குறேனுங்க.
ஓ கேளு கேளுங்கன்னு இங்க பாருங்க, கேக்குறவங்களுமே எல்லாருமே போனை போட்டு ஒரு புத்தகத்தை வாங்கி போட்டு அவங்கள கூப்பிட்டு மனசார ரெண்டு வாரத்தை வாழ்த்தி போடுங்க. அதுதான் ஒரு கவிஞருக்கு நாம செய்யற வேலை, அவ்வளவுதானுங்க.
போடுறா போடுறா.